இன்று அனைத்துலக வள்ளலார் மாநாடு நடத்தப்படுது. இந்த மாநாட்டுக்கு வந்துட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிடாம போனா சேகர் சேகர் பாபுக்கு நிம்மதி இருக்காது, எனக்கும் திருப்தி இருக்காது. இந்த மகிழ்ச்சி தானே உங்களுக்கு? பெருமைமிகு சென்னைன்னு வள்ளலார் போற்றிய சென்னையில அவர் காட்டின அறநெறிகளை வாழ்க்கை முறையாக பின்பற்றி வரும் ஆன்மீக அன்பர்களான உங்களை எல்லாம் இந்த அனைத்துலக வள்ளலார் மாநாட்டில் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வள்ளலார் பாடுவதற்காக எடுத்துக்கொண்ட திருவாரூரை சார்ந்தவர் என்ற பெருமையோடு இந்த மாநாட்டில் நான் பங்கேற்க வந்திருக்கிறேன். இந்த மாநாட்டை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு மணிவாசன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் மற்றும் அதிகாரிகள், அலுவலர் அத்தனை பேருக்கும் அந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏழை மக்களின் பசியை பிணி என்று சொன்னார் வள்ளலார். அந்த பிணியை ஒழிக்கும் மருந்துதான் நமது திராவிட மாடலுடைய திட்டங்கள். வள்ளலார் தமிழ் சமூகத்திலே உதித்த புரட்சியாளர், பண்பாளர். அவரை போற்ற வேண்டியது தமிழ்நாட்டுடைய கடமை. என்னுடைய பேச்சுகள்லையும் சமூக வலைத்தள பதிவுகள்லையும் வள்ளலாரை நிறைய நான் மேற்கோள் காட்டியிருக்கிறேன். வள்ளலாரின் கோட்பாடுகளை மேற்கோள் காட்டுவது மட்டுமல்ல, அவற்றை செயல் வடிவத்தில் நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறோம். உலகெங்கும் போற்றின நோக்கத்தோடு இன்று அனைத்துலக வள்ளலார் மாநாடு நடத்தப்படுது. இந்த மாநாட்டுக்கு வந்துட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிடாம போனா சேகர் சேகர்பாபுக்கு நிம்மதி இருக்காது, எனக்கும் திருப்தி இருக்காது. அதனால ஏழு அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, இந்த அனைத்துலக வள்ளலார் மாநாடு நடைபெற்றதை குறிக்கக்கூடிய விதமா இந்த பள்ளி வளாகத்துல நினைவு தூண் அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, வடலூர்ல சன்மார்க்க பயிற்சி பள்ளி ஏற்படுத்தப்படும். அந்த பள்ளியில திருவருட்பா இசைப்பயிற்சியும் அளிக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, வடலூர்ல வள்ளலார் பெயரில் மூலிகை தோட்டம் அமைக்கப்படும்.
நான்காவது அறிவிப்பு, ஸ்பிரிச்சுவல் அல்கெமி என்ற வள்ளலார் புத்தகம் அறநிலைத்துறை பதிப்பகத்தின் மூலமாக வெளியிடப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, வள்ளலார் பிறந்த நாளை ஒட்டி ஆண்டுதோறும் மூன்று நாட்கள் விழா நடத்தப்படும். ஆறாவது அறிவிப்பு, மேட்டுக்குப்பம், மருதூர், கருங்குழி ஆகிய இடங்கள்ல வள்ளலார் அன்னதான கூடங்கள் திறக்கப்படும். ஏழாவது அறிவிப்பு, கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அருகில அமைந்து வரக்கூடிய பூங்காவுக்கு வள்ளலார் பூங்கா என பெயர் சூட்டப்படும். இந்த மகிழ்ச்சி தானே உங்களுக்கு? அதேபோல் இங்கு மதிப்பிற்குரிய நம்முடைய கிருஷ்ணராய வானவராயர் அவர் சொன்ன கோரிக்கைகள் ஒன்று, தலைநகர் சென்னையில வள்ளலார் ஆய்வு மையம் அமைக்கப்படும் என்பது. அந்த ஆய்வு மையம் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்துக்கு வளாகத்தில் அமைக்கப்படும். மற்ற கோரிக்கைகளும் நிச்சயம் கருத்தில் கொள்ளப்படும். ஏன் அதை கருத்தில் கொள்ளப்படும் என்பது அவருக்கும் தெரியும், உங்களுக்கும் புரியும். எனவே இந்த மாநாட்டு மூலமாக வள்ளலாரை பற்றி இளைய தலைமுறைக்கு சுருக்கமாக அறிமுகப்படுத்தணும்னா, அன்பின் வழியாக சமத்துவத்தை, உயிர்கள் மீதான கருணையை தமிழ் சமூகத்தின் வழியா இந்த உலகத்துக்கு எடுத்துரைத்த பேரன்பின் வடிவம்தான் வள்ளலார் அவர்கள்.